பொடுகு தொல்லை, முடி கொத்து கொத்தா கொட்டுது, அடர்த்தியா வளரணும், காடு போல வரணும், நீளமா வரணும், கொத்து கொத்தா கொட்டுறது நிக்கணும், பொடுகு தொல்லை சரியாகணும் இப்படின்றவங்களுக்கு ஆலமரத்துல இந்த கீழே இருக்கு பாருங்க, விழுது பாருங்க, இங்க பாருங்க, இப்ப எங்கிட்ட தெரியுதுங்களா? இந்த விழுதுக்கு தான் இருக்கு. நீங்க மத்ததை எடுக்க கூடாது. இங்க பாருங்க, இந்த விழுத இப்படி உடைச்சி உடைச்சி எடுத்துக்கணும். இங்க பாருங்க, பிச்சா வருது இல்லைங்களா? இதுல செல்களை புதுப்பிக்கக்கூடிய தன்மை இந்த வேருடைய நுனிப்பகுதி, அதாவது புதுசா முளைச்சி வருது பாருங்க வேரு, அந்த ஆழம் விழுது, அதுக்கு தான் அதிக பவர் இருக்கு. கலந்துருக்கு, இதுல அப்படியே போட்டுக்கலாம். இந்த தேங்காய் எண்ணெய் ஒரு 10 லிட்டர் ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்படி அரைச்சிருக்கேன் பாருங்க. காலைல ஒரு 8 மணிக்கு இது மாதிரி வெயில் தூக்கி வைங்க, இல்லை 7 மணிக்கு வெயில் தூக்கி வைங்க. சாயந்தரம் ஒரு 5-6 மணிக்கு திருப்பி எடுத்து வீட்டில் வச்சிருங்க. உணவே மருந்து நேயர்கள் வணக்கம், நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். இன்னைக்கு தலைமுடிக்கு நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தின ஒரு அற்புதமான ரகசியமான மூலிகை இன்னைக்கு வெளிப்படைய சொல்ல போறேன். அது என்ன அப்படின்னு சொன்னா இந்த ஆலமரம், அந்த ஆலமரத்துடைய விழுது இருக்கு இல்லைங்களா? இதுல இருந்து பாத்தீங்கன்னாக்க எப்படி நம்ம ஏர் ஆயில் தயாரிக்கலாம்? உண்மையாவே ஆலமரம் விழுது ஏர் ஆயிலுக்கு பயன்படுமா, இல்ல அந்த விழுதுல இருக்கிற மற்ற பாகங்கள் பயன்படுமா? இந்த வீடியோவில் நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல என்னென்ன மூலிகைகள் எடுக்கிறேன், வேற என்ன மூலிகைகள் போடுறேன், சூரிய படம் போட்டு 7 நாள்ல எப்படி அற்புதமான ஒரு ஹேர் ஆயில் ரெடி ஆகுதுன்றத ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோல முழுமையா நம்ம பார்க்கலாம். இந்த ஆலமர விழுதுல பாத்தீங்கன்னா இங்க கொனையில இருக்கு பாருங்க, இதெல்லாம் உடைச்ச உடனே வரும். இந்த மாதிரியான கொழுந்துகள் உடனே உடையும். இதை தான் நம்ம எடுக்க போறோம். இது மாதிரி நல்லா எடுத்துக்கணும். எடுத்தாதான் பாத்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கும். இந்த மாதிரி விழுதா பறிச்சுக்கிறீங்க பாருங்க, விழுது இருக்கு இல்லையா? இந்த விழுதை இப்படி கட் பண்ணிக்கணும். அது தன்னால உடஞ்சிரும். இங்க பாருங்க, இது வந்து தன்னால உடஞ்சிரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேர்த்தி நம்ம ஏர் ஆயில்ல கலந்து சூரிய படம் போட்டு தேய்ச்சிட்டு வரணும். இதை தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா உடல் உஷ்ணம் குறையும், பித்தம் குறையும். அதே மாதிரி இதில் செல்களை புதுப்பிக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இதை காலை இரவு தொடர்ந்து தேய்ச்சிட்டு வரலாம். இது நல்லா மழை பெய்யும் போது பார்த்தீங்கன்னாக்கா வேர்கள் அருமையாக இது மாதிரி கிடைக்கும். நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். இந்த விழுது பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. அந்த விழுதுல பார்த்தீங்கன்னாக்க எவ்வளோ பெரிய விழுது பாருங்க. அந்த விழுதுல பாருங்க கொழுந்து இருக்குல்ல, இதை தான் நான் பறிக்க சொல்றேன். இதை வந்து நீங்க பார்த்தீங்கன்னா இப்படி பறிச்சிங்கன்னா வந்துடும், இது பறிச்சிங்கன்னா வந்துடும். நீங்க ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம், இப்படி சும்மா பிச்சிங்கன்னா வந்துடும். இதை தான் ஏரால சேர்த்த போறோம். இதுதான் ஏராளுக்கு ரொம்ப அருமையா ரிசல்ட் கொடுக்குங்க பாருங்க. மீதி அதால் அப்படியே இருக்கு, அது வேண்டாம். இது மட்டும் தான் தேவைப்படும். அந்த பச்சையா இருக்கிற அந்த விழுது வேண்டாம். இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னா, ஒரு 2 லிட்டர் தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய்க்கு இந்த மாதிரி கொழுந்து விழுதா நல்லா எடுத்து ஒரு 5 கைப்பிடி எடுத்து இடிச்சிடணும். அதாவது ரசத்துக்கு பூண்டு இடிக்கிற மாதிரி இடிச்சிடணும். இடிச்சிட்டு அந்த 2 லிட்டர் தேங்காய் எண்ணெயில இதை போடணும். போட்டுட்டு ஒரு 5 நெல்லிக்காய் பச்சையாவே கட் பண்ணி அது உள்ள போடணும். அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ ஒரு 6 செம்பருத்தி பூ, ஒரு கைப்பிடி பார்த்தீங்கன்னாக்கா மருதாணி இலை, ஒரு கைப்பிடி பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலை இலை, ஒரு கைப்பிடி பார்த்தீங்கன்னாக்கா அவுரி இலை, நல்லா கொழுந்தாருதான் 2 கைப்பிடி போட்டு சூரிய புடம் போடணும். சூரிய ஒளியில வச்சு வச்சு 7 நாள் எடுக்கணும். எடுத்துட்டு அந்த ஆயிலை தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு முடி நல்லா குளிர்ச்சியா இருக்கும். இந்த ஆழ விழுத நம்ம சேகரிச்சு என்னென்ன மூலிகையோட நம்ம போடுறோன்றத இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே பார்த்தீங்கன்னா இப்போ கருவேப்பிலை இருக்கு. இந்த கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா ஆழம் விழுது இருக்கு இல்லைங்களா, அந்த ஹேர் ஆயிலில் இதையும் சேர்த்த போகிறோம். நிறைய மூலிகைகள் தேவையில்லை. இந்த கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், அதுக்கப்புறம் அவரியும் சேர்த்துக்கலாம். ஒரு 10 லிட்டருக்கு இவ்வளோ சேர்த்துறேன், அவரையும் இவ்வளோ சேர்த்துக்கலாம். அடுத்தது இன்னொரு மூலிகை காமிக்கிறேன் பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா செம்பருத்தி இலை, இதையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹேர் ஆயிலில் சேர்த்திக்கலாம். அடுத்தது செம்பருத்தி பூ, இந்த மகரந்தெல்லாம் எடுத்து நார்மலாக ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கோம், இதையும் பார்த்தீங்கன்னா சேர்த்திக்கலாம். அடுத்தது நெல்லிக்காய், இதையும் பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் ஆயிலில் சேர்த்த போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தட்டு நிறைய பார்த்தீங்கன்னாக்கா ஆலம் குச்சி எடுத்து வந்திருக்கேன். இது அப்படியே உடச்சா வந்துடும். இப்படி உடச்சி உடச்சி இது மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். நல்லா வருது பாருங்கள். இப்படி உடச்சிக்கணும், இப்படி உடச்சிக்க வேண்டியதுதான். பாருங்க, எல்லாம் ஃப்ரீயாக வரும் பாருங்க. இது உடச்சிக்க வேண்டியதுதான். இது உடச்சி என்ன பண்ண போகிறோம், இதெல்லாம் அரைச்சி அருமை சேர்த்த போகிறோம். அடுத்து என் கையில் பார்த்தீங்கன்னா மருதாணி இருக்குது. இந்த மருதாணி இலையும் பார்த்தீங்கன்னா சேர்த்த போகிறோம். இதோடு சேர்த்து அவரையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது எல்லாமே ஒரு 10 லிட்டரில் சூரிய படம் போடுறதுக்கு இப்போ நம்ம அரைக்க போகிறோம். இப்போ அரைச்சி வச்ச மூலிகை பாருங்கள், இது மாதிரி தான் அரைச்சிருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இடிச்சிருக்கேன். இதை வந்து பார்த்தீங்கன்னாக்க இப்போ நம்ம தேங்காய் எண்ணெயில் போட்டு அதை மேலே வெள்ளை துணி கட்டி சூரிய படம் போடலாம். ஒரு 7 நாள் சூரிய ஒளியில் வச்சு வச்சு எடுக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்குவோம் பாத்திரத்தில். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த தேங்காய் எண்ணெய் ஒரு 10 லிட்டர் ஊற்றிக்கலாம்.
எப்பவுமே தேங்காய் எண்ணெய் ஆட்டின உடனே ஒரு 3 நாள் அப்படியே வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க மேலாக ஊற்றிட்டு கீழே இருக்கிறத வந்து அப்படியே நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம் வெளியே. இது மாதிரி 10 லிட்டர் தேங்காய் எண்ணெய். இப்போது இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். போட்டு கரண்டி போட்டு கலர்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கலந்துருக்கு. இதில் அப்படியே போட்டுக்கலாம். இதை அப்படியே சூரியபுரம் போடணும். காய்ச்சியும் எடுக்கலாம். காய்ச்சி எடுக்கிறது ஒரு மெத்தடு, ஆனால் சூரியபுரம் போடுறது ஒரு மெத்தடு. இப்போ நம்ம அப்படியே கரண்டியில் போட்டு கிளறிட்டு மேலே வெள்ளை துணியை வச்சு கட்டிட்டு காலையில் ஒரு 8 மணிக்கு சூரிய ஒளியில் வச்சோம்னா ஈவினிங் ஒரு 5 மணி வரையும் அந்த சூரிய ஒளியே இருக்கணும். திருப்பி சாயந்தரம் தூக்கி வீட்டில் வச்சிடணும். திருப்பி காலையில் ஒரு 8 மணிக்கு வைக்கிறோம். திருப்பி ஈவினிங் ஒரு 5-6 மணி வரையும் இருக்கட்டும். திருப்பி வீட்டில் தூக்கி நைட்டில் வச்சிடணும். இது மாதிரி ஒரு 7 நாள் வைக்கணும். இதுதான் சூரிய படம் போடுறது. ஒரு 7 நாள் வச்சாவே நல்லா இதில் இருக்கிற எசன்ஸு, இதில் இருக்கிற மருத்துவ குணம் எல்லாம் அந்த ஆயில் இறங்கிரும். அதுவே போதுமானது. கொதிக்க வைக்கிறோம்னு நினைக்கிறவங்களுக்கு சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போ நம்ம இதில் மூலிகையெல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் ஊற்றாச்சு. இதை நம்ம இப்போ சூரிய படம் போடுறதுக்கு கட்டி சூரிய ஒளியில் வச்சிடலாம். நண்பர்களே, இதில் இருக்கிற மூலிகையெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதில் அவுரி மூலிகையும் சேர்த்திருக்கேன். நீங்கள் தேவைப்படுறவங்க உங்களுக்கு என்னென்ன மூலிகை பார்த்தீங்கன்னாக்க ஹேர் ஆயிலுக்கு இருக்கோ அந்த மூலிகையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க இதில் சேர்த்திக்கலாம். இதில் கரும்புலா பழம் சேர்த்தலாம், வெள்ளை கரிசலாங்கண்ணி சேர்த்தலாம், வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்தலாம், சோத்துக்கத்தாழை சேர்த்தலாம், அதுக்கப்புறம் வெந்தயம் சேர்த்தலாம், எல்லாமே சேர்த்திக்கலாம் இதில். ஆனால் இதுவே போதுமானது. இப்போ நான் போட்டிருக்கிற மூலிகையே மிகப்பெரிய ரிசல்ட் சூப்பராக வரும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஆழம் விழுது சேர்த்துருக்கோம். இது வரைக்கும் இது மாதிரி வீடியோ யாருன்னா போட்டிருக்காங்களா இல்லைன்னு தெரியல. ஆனால் ஆழம் விழுது அற்புதமாக ரிசல்ட் கொடுக்கும். இங்கே பாருங்க, இப்படி வெள்ளை துணியில் இப்படி கட்டணும். இப்போ நம்ம தூக்கிட்டு போயிட்டு வெயில் வச்சிடலாம். நண்பர்களே பார்த்தீங்கன்னாக்கா நண்பர்களே வெயில் வச்சாச்சு. காலைல ஒரு 8 மணிக்கு இது மாதிரி வெயில் தூக்கி வைங்க, இல்லை 7 மணிக்கு வெயில் தூக்கி வைங்க. சாயந்தரம் ஒரு 5-6 மணிக்கு திருப்பி எடுத்து வீட்டில் வச்சிருங்க. இது மாதிரி கட்டியே தான் இருக்கணும். தினமும் ஒரு நாளைக்கு 2 முறை அந்த கட்டை அவுத்து நல்லா கலக்கி விடுங்க. இது மட்டும் பண்ணுங்க, கை பற்றக்கூடாது. சூரிய படம் போடுறது ஒரு 7 நாள், 21 நாள், 48 நாள் நம்ம கண்டிப்பாக சூரிய படம் போடலாம். இது நீங்கள் ஆயிலில் அப்படியே கொச்சி, அதாவது நெருப்பில் கொதிக்க வச்சு எடுக்கணும்னா தாராளமாக நார்மலாக ஆயில் காய்ச்சுற மாதிரி ஆயிலும் காய்ச்சலாம். அதை விட பெஸ்ட்டாக இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம்.